உணர்வு வந்திருக்கும் திமுக பெண்களுக்கு இனியேனும் நல்ல உணர்வுகளை பெற்று இந்த மாதிரி தீய தலைவர்கள் திமுகவில் இருக்கக்கூடாது என்று அவர்களை விரட்டி அடிக்க அந்த தீமையை ஒழித்திட பாடுபட்ட புரட்சி தலைவர் வழியிலே, புரட்சி தலைவி வழியிலே அவருடைய வாரிசு அற்புதமாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற, தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற எடப்பாடியார் வழியிலே திமுக பெண்கள் உணர வேண்டும். தீய திமுக தலைவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். திமுக பெண்கள் எல்லாம் இப்படி மானங்கெட திமுக பெண்கள் எல்லாம் மானங்கெட பெண்குலத்தை தாக்குகிற, கேவலப்படுத்துகிற திமுகவை விட்டு விலகி எடப்பாடியார் தலைமையிலே, தாய் குலத்தை தெய்வமாக கருதுகிற எடப்பாடியார் தலைமையிலே, தாய் குலத்தை கடவுளாக கருதுகிற இந்த எடப்பாடியார் தலைமையிலே நீங்கள் வர வேண்டும், இணைய வேண்டும், தீமை ஒழிய வேண்டும் என்று கூறி இப்போது இந்த ஆர்ப்பாட்ட கருத்துக்களை, கெட்ட பழக்கத்தை, தாய் குலத்தை, அவர்கள் மானத்தை கப்பலேற்றுகிற இந்த இழிசொல் நடவடிக்கைகளை அவர் குடியிலிருந்து மட்டுமல்ல, அவருடைய தலைவர் திரு கருணாநிதி மூலமாக கூட கற்றுக்கொண்டிருக்கலாம். கருணாநிதி அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டால் சட்டப்பேரவையிலே பார்த்திருக்கிறேன், கட்சியிலும் பார்த்திருக்கிறேன், அவர் வாயிலே அமங்கல சொல் வராமல் இருக்காது. தாய் குலத்தை கண்டபடி கேவலமாக பேசக்கூடிய ஒரு மனிதராகத்தான் கலைஞர் என்ற பட்டத்தை வைத்துக்கொண்டு, தமிழின தலைவன் என்ற ஒரு மானங்கெட்ட பட்டத்தை வைத்துக்கொண்டு கெட்ட வார்த்தையிலே பெண்களை கேவலமாக பேசக்கூடிய புத்தியை சட்டப்பேரவையிலேயே அவர் கடைபிடித்தார். அவருடைய பிள்ளையாக வாரிசாக ஒருவேளை பொன்முடி இப்படி நடக்கிறாரா என்று அவரேதான் போதை இல்லாத நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். தூக்க வேண்டும் என்று திமுக பெண்கள் எல்லாம் போராட்டம் செய்ய வேண்டாமா? செய்திருக்க வேண்டாமா? இல்லை. காரணம், அந்த கட்சியினுடைய தலைவரே இப்படி கெட்ட வார்த்தை பேசுகிறார் ஒரு காலத்தில் இருந்த காரணத்தால் அவர் வாழ்ந்த காலத்திலே சகித்து கொண்ட பெண்களாக இருக்கிறார்களா? புரியாத ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். தமிழ்நாட்டிலே தாய்க்குல மானத்தோடு வாழ பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போதித்த அந்த போதனைகள் எல்லாம் நினைவு பார்க்க வேண்டும். அரசியலுக்கு அப்பால் நின்று தாய் குலத்தை பெண்களை தெய்வமாக நினைத்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எத்தனையோ பாடல்களை அவர்கள் படத்திலே கொண்டு வந்தார். தாய் குலத்துக்கு தெய்வ இடம் ஒரு ஸ்டேட்டஸை, அந்த அந்தஸ்தை கொடுத்து.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இது அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்.